இப்போ கை விட்டுட்டு இருக்கா? கண்ணை முடிக்கும். கை எடுத்துட்டேன், கை எடுத்துட்டேன். இப்போ நல்லா மூச்சு தொடணுமா. ஏதாவது உடம்புல உணர்வு இருந்தால் சொல்லுமா.
ஒரு ஈர்ப்பு சக்தி மாதிரி.
நல்லா கண்ணை மூட்டு கவனிச்சு போடணும். எப்படிமா இருக்கு? ஒரு ஈர்ப்பு சக்தி மாதிரி இருக்குதா?
ம்.
கையில் ஒரு வெயிட் உட்கார மாதிரி இருக்கா?
ம்.
ஒரு காந்த மாதிரி வருதா? ஆ, நீ வேணா கை எங்கேன்னு பாருமா. கண்ணை திறந்து பார்க்கலாம். உனக்கு கரெக்டாக ஜூம் எடுத்துக்கு வேலை இல்லை, இன்னும் வந்துட்டு தான் இருக்கு. கனெக்ட் ஆகிட்டு உன் உடம்புல கனெக்ட்லாம் இருக்கு. நான் கண்ணை மூடி பாரு, அப்படியே போய் கண்ணை மூடியே பாரு. ஜூன்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இது தெரியுதாம்மா? தெரியுதா? ஆ, கனெக்ட் ஆகி தெரியுதா? சாமியெல்லாம் இப்போ வர வேணாம், டேரக்டாக நீ பவரான ஆள் தான். ஓகேவா? இங்கே மட்டும் கவனம் செலுத்து. ஓகேவா? Close, open eyes, open eyes. எப்படி இருந்தது? என்ன இல்லை இல்லை எனர்ஜி இறக்கி விட்டேன்.
ஒரு நல்லா இருந்துச்சு. நல்லா வைப்ரேஷன் வைப்ரேஷன்
இல்லை எனர்ஜி வைப்ரேஷன். இது இப்போ இப்போ கண்ணு மூடி இன்னொரு இடத்துல காமிச்சிருக்கேன். கண்ணு முடிக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ண, டைட் பண்ணாத, பயப்படாத. உன் தைரியம் தான் நான். எப்படி உன் மனசு தான் நான். இப்போ எங்க இருக்கிறது மட்டும் கரெக்டாக சொல்லு. விட்டு வந்து
என் தலை மேல இருக்கு.
ஆ, சவுண்டாக சொல்லுமா.
என் தலை மேல இருக்கு.
எப்படிமா இருக்கு உணர்வு?
என் தலையில வைப்ரேஷன் இறங்கிட்டு
ஒரு மாதிரி பிரபஞ்ச சக்தி, அதாவது வைப்ரேஷன் இறங்கிட்டு இருக்க மனசு. எல்லாம் உடம்பு ஃபுல்லாக பரவட்டும், உடம்பு ஃபுல்லாக பரவட்டும். நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நீ நினைச்ச நல்ல காரியம் எல்லாம் சக்ஸஸ் ஆகட்டும். நல்ல சிந்தனை வரட்டும். ஓகே, ஓப்பன் ஐஸ், நார்மல் கம்ப்ளீட்ல எப்படி மாறுது? இப்போ வைப்ரேஷன் எப்படி இருந்தது? இதுதான் பவர். இப்போ நான் லாஸ்ட் கொடுத்தேன் பாரு. இல்லை கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆயிடுச்சா?
ஃப்ரீயா இருக்கணும் நல்லா.
இப்போ அந்த உனக்கு அந்த ஞாபகம் இது வராது, அந்த கனவு, அந்த கனவு டென்ஷன் வராது.
ஆஹா, அந்த டென்ஷன் அந்த பிரச்சனை எதுவுமே வராது.
நீ எப்போ சொல்லணும்? இப்போ உனக்கு ஒரு விஷயங்கள் எதுவும் சொல்லிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். எப்படி கம்ப்ளீட்லி ரிமூவ் பண்ணிட்டேன்.